Welcome to Ennum Ezhuthum. அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் பருவம் ஐந்தாம் வகுப்பு கணக்கு பாடம், இரண்டாவது பாடம் எண்கள். இந்த பாடத்தின் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள வளரறி மதிப்பீட்டில் என்னென்ன வினாக்கள் மற்றும் அதற்கான விடைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து கடைசியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைத்தாளில் நிழலிடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. முதல் கேள்வி, ஒரு செவ்வகம் போட்டிருக்காங்க பாருங்க. செவ்வகத்தின் நீளம் அகலம் கொடுத்துருக்காங்க. இதன் சுற்றளவை குறிப்பது எது அப்படின்னு சொல்லிட்டு நான்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுக்கு செவ்வகம் அப்படின்னா நான்கு பக்கத்தின் சுற்றளவு, நான்கு பக்கத்தையும் கூட்டுனா அதன் சுற்றளவு நமக்கு தெரிஞ்சிடும். நாலு ஆப்ஷனில் ஈயனா பாருங்க, ஏழு சென்டிமீட்டர், மூன்று சென்டிமீட்டர், ஏழு சென்டிமீட்டர், மூன்று சென்டிமீட்டர். நான்கு பக்கங்களின் அளவுகள் கொடுத்துருக்காங்க. மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா தவறாக கொடுத்துருக்காங்க. இப்போ ஈயனா தான் இதுக்கு சரியான பதில். இரண்டாவது கேள்வி, ஸ்கொயர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. நடுவில் ஒரு நான்கு பாக்ஸுக்கு மட்டும் வண்ணமிட்டிருக்காங்க. வண்ணமிடப்பட்ட பகுதியின் பரப்பளவு டேஷ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த வண்ணமிடப்பட்ட பகுதியை நம்ம எண்ணி பார்க்குறோம். நீளம் இரண்டு சதுர அலகு, அகலம் இரண்டு சதுர அலகு அப்படின்னு சொல்லி இரண்டு பெருக்கல் இரண்டு அப்படின்ட்டு பெருக்கும்போது நான்கு அப்படிங்கிற விடை நமக்கு கிடைக்குது. அப்போ ஆவணா இதுதான் சரியான பதில். மூன்றாவது கேள்வி, பின்வரும் எண்களுக்குரிய எழுத்துக்களை இணைத்து கிடைக்கும் சொல்லை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏபிசிடி அப்படிங்கிற எழுத்துக்கள் மொத்தம் இருபத்தி ஆறு. அதில் ஏ அப்படிங்கிறதுக்கு ஒன்று, பி அப்படிங்கிறது இரண்டு. இதே போல் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு மதிப்பு இருக்குது. அதை வைத்து இங்கே நம்பர் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். மூன்று, பதினைந்து, பதிமூன்று, ஐந்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை அந்த ஏபிசிடியில் கணக்கிட்டு என்ன வார்த்தை வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இரண்டாவதாக இருக்குது பாருங்கள், கம், சிஓஎம்இ கம். இந்த கம் அப்படிங்கிறது தான் மேலே கொடுக்கப்பட்டுள்ள அந்த எண்ணுக்கு உரிய சரியான வார்த்தை. நான்காவது கேள்வி, பதினாறு மற்றும் பதினைந்தை அருகில் உள்ள பத்திற்கு முழுமைப்படுத்தி கூட்டினால் கிடைப்பது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான பதில் ஈனா நாற்பது. ஐந்தாவது கேள்வி, முப்பத்தி ஒன்று கூட்டல் பதினெட்டு இவற்றை அருகில் உள்ள பத்துக்கு முழுமைப்படுத்தி கூட்டினால் கிடைக்கும் உண்மை மதிப்பு மற்றும் உத்தேச மதிப்பு ஆகியவற்றுள் எதன் மதிப்பு அதிகம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உண்மை மதிப்பை கூட்டி பார்க்கணும், அதே போல் உத்தேச மதிப்பையும் கூட்டி பார்க்கணும். ரெண்டத்தையும் கூட்டி பார்க்கும்போது உத்தேச மதிப்பு தான் அதிகமாக இருக்குது, ஐம்பது அப்படின்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, ஈஎன்ஆ. இதுதான் சரியான பதில். அடுத்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளி அப்படின்ட்டு ஆறாவது கேள்வி பாருங்கள்.
இவ்வடிவத்தின் சுற்றளவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு ஆனா இருபது சென்டிமீட்டர், இதான் இதுக்கு சரியான பதில். ஏழாவது கேள்வி, செவ்வகத்தின் பரப்பளவு காணும் வாய்ப்பாடு. ஈஎன்ஆ பாருங்க, நீளம் இன்ட்டு அகலம் சதுர அலகுகள், இதான் அதுக்கு பொருத்தமான பதில். எட்டாவது கேள்வி பாருங்க, லஞ்ச் அப்படின்ட்டு ஒரு வேர்டு இருக்குது, அதோடைய எண்கள் அங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. எனில் டின்னர் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க, இதனுடைய எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம கீழே குறிச்சிருக்கோம் பாருங்க, ஈனா. இந்த எண்கள் தான் டின்னருக்கு வரக்கூடிய நம்பர். இதை சரியாக நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. ஒன்பதாவது கேள்வி, தொண்ணூற்றி நான்கு என்ற எண்ணை பத்து மற்றும் நூறுக்கு முழுமைப்படுத்தினால் கிடைப்பது. ஈனா பாருங்க, தொண்ணூறு நூறு, இதுதான் சரியான பதில். பத்தாவது கேள்வி, உண்மை மற்றும் உத்தேச கூடுதல்களுக்கு இடையே வித்தியாசம் ஒன்று வரும் எண்களை தேர்ந்தெடு. இதுக்கு சரியான பதில் ஆனா. பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. அதிகமான சுற்றளவு கொண்ட வடிவம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கொடுக்கப்பட்டுள்ள பக்க அளவுகளை கொண்டு நம்ம கூட்டி பார்க்கும்போது அதிகமான சுற்றளவு கொண்ட வடிவம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஈஎன்ஆ தான். அதை டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, பரப்பளவு ஐம்பத்தி நான்கு சதுர சென்டிமீட்டர் கொண்ட செவ்வகம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான பதில் ஈனா. அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, மணி தன் நண்பன் அருணுடைய அலைபேசிக்கு வேர் are you என்பதை கீழே நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்க என்று குறுஞ்செய்தி அனுப்பினான் எனில் பின் வருவனவற்றுள் அருணின் பதிலை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏபிசிடியில் அந்த நம்பரை செக் பண்ணி என்ன பதில் அங்கே சொல்லியிருப்பான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஆனா இருக்குது பார்த்தீங்களா, அதான் சரியான பதில். அட் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். நீங்கள் இந்த நம்பரை ஏபிசிடியில் பார்த்து கரெக்டாக எழுதி பார்த்தீங்கன்னாக்கா அட் ஹோம் அப்படிங்கிற வார்த்தை கிடைக்கும். இதுதான் சரியான பதில். பதினான்காவது கேள்வி, கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் நாற்பதுக்கு முழுமைப்படுத்த இயலாத எண் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாற்பத்தி ஐந்து. மற்ற எல்லாத்தையும் நாற்பதுக்கு முழுமைப்படுத்தலாம். இந்த ஈஎன்ஆ பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து, அது மட்டும்தான் நாற்பதுக்கு முழுமைப்படுத்த முடியாத எண். பதினைந்தாவது கேள்வி, ஐநூற்றி நாற்பத்தி ஆறு மற்றும் நூற்றி முப்பத்தி ஒன்பது ஆகிய எண்களை அருகில் உள்ள பத்துக்கு முழுமைப்படுத்தி கழித்தால் கிடைக்கும் உண்மை மதிப்பு மற்றும் உத்தேச மதிப்புகளின் வித்தியாசம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான பதில் மூன்று. பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. பதினாறாவது கேள்வி, ஒரு சதுர வடிவ வயலின் பக்கம் இருபத்தைந்து மீட்டர், அதனை சுற்றி வேலி அமைக்க ஒரு மீட்டருக்கு பத்து ரூபாய் செலவாகும் எனில் வேலி அமைக்க ஆகும் மொத்த செலவு எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு பக்கத்துக்கு இருபத்தைந்து மீட்டர் அப்படின்னு சொல்லி அவங்களே கொடுத்துருக்காங்க. அப்போ நான்கு பக்கத்துக்கு நூறு மீட்டர் ஆயிடுச்சு. அப்போது ஒரு மீட்டருக்கு பத்து ரூபா அப்படின்னா நூறு பெருக்கல் பத்து ஆயிரம். அப்போது ஆயிரம் ரூபாய் தான் செலவாகும். ஈனாக்கு பத்துங்க, இதுதான் சரியான பதில். பதினேழாவது கேள்வி, சரியான கூற்று எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், கேப் அப்படின்ட்டு இருபது எண்ணில் டேப்பு முப்பத்தி ஆறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது சரியா என்னன்ட்டு செக் பண்ணி பார்த்தா முப்பத்தி ஆறு அப்படிங்கிறது தவறாக வருது. எப்படி செக் பண்ணோம் அப்படின்னா, கேப்பு சிஏபி சிக்கு என்ன நம்பர் வரும் அப்படின்னு செக் பண்ணுங்கள். ஏபிசி மூன்றாவது நம்பர் வரும், மூன்று அப்படின்ட்டு வரும் சிக்கு. ஏக்கு ஒன்று வரும், பிக்கு என்ன வரும்னு பாருங்கள். வரக்கூடிய நம்பர் எல்லாத்தையுமே கூட்டி பார்த்தீங்கன்னா இருபது அப்படின்ட்டு அவங்களே கொடுத்துருக்காங்க. இருபது டோட்டல் வருதான்னு பார்க்கணும். அதே போல் டேப்புக்கு நம்பரை கண்டுபிடிக்கணும். அதை கூட்டி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு வருதான்னு பாருங்கள். முப்பத்தி ஆறு வராது. இந்த இஎன்ஆவில் இருக்கக்கூடிய ஆன்சர் தான் வந்து சரியாக கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க.
பதினெட்டாவது கேள்வி, நிழலிடப்பட்ட இரண்டு படங்களை உற்று நோக்கி சரியான கூற்றை தேர்ந்தெடு அப்படின்ட்டு இரண்டு படங்கள் கொடுத்துருக்காங்க. அதை பாருங்கள். இப்போ கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றை படித்து பார்த்தீங்கன்னா ஆவணம் இருக்குது பாருங்கள், அதான் சரியானது. படம் ஒன்றின் பரப்பளவானது படம் இரண்டின் பரப்பளவை விட குறைவு. படம் இரண்டின் பரப்பளவு தான் அதிகமானது, அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. இதான் பொருத்தமாக வரக்கூடியது. மற்றது எல்லாமே தவறாக கொடுத்துருக்காங்க. பத்தொன்பதாவது கேள்வி, எந்த எண்களை அருகிலுள்ள நூறுக்கு முழுமைப்படுத்தி பெருக்கினால் மிகச்சிறிய ஆறிலக்க எண் கிடைக்கும்? மிகச்சிறிய ஆறிலக்க எண் எது அப்படின்ட்டு நமக்கு ஏற்கனவே தெரியும். ஒரு லட்சம் அப்படிங்கிறது தான் மிகச்சிறிய ஆறிலக்க எண். அப்போ நீங்கள் கொடுக்கப்பட்டுள்ள எண்களை அருகில் உள்ள நூறுக்கு முழுமைப்படுத்தி அதை பெருக்கி பாருங்கள். பெருக்கி பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாவதாக இருக்குது பாருங்கள் ஈனா, இந்த நம்பரை பெருக்கி பார்க்கும்போது தான் நமக்கு மிகச்சிறிய ஆறிலக்க எண் ஒரு லட்சம் அப்படின்ட்டு கிடைக்குது. அப்போ இதுதான் சரியான பதில். அடுத்து இருபதாவது கேள்வி, பதினைந்து கமா இருபத்தைந்து ஆகிய எண்களை அருகில் உள்ள பத்துக்கு முழுமைப்படுத்தி பெருக்க கிடைக்கும் மதிப்பிற்கு பொருத்தமான கூற்றை தேர்ந்தெடு. இதுக்கு ஆனா இருக்கு பாருங்க, உண்மை மதிப்பு ஈக்குவல் டு தோராய மதிப்பு, இதுதான் சரியான பதில். விடைத்தாள் அப்படின்ட்டு கீழே இருக்குது. இதை நான் குறிச்சிருக்கிறேன். இதை பார்த்து நீங்கள் அப்படியே குறிச்சிக்கலாம்.